அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தென்னிந்திய பகுதியின் மேல் வளிமண்டல கிழக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் இதர தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதேபோல வரும் மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழகம், புதுச்சேரியில் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெப்பநிலை சில இடங்களில் மாற்றங்கள் காணப்பட்டது. கரூர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக உள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி முப்பத்தைந்து முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸும் தென் தமிழக உள் மாவட்டங்களில் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் அளவில் இருந்தது. தமிழக கடலோர பகுதியில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் விடுக்கப்படவில்லை. நன்றி, வணக்கம்.